காவலர்கள் செய்யக்கூடிய செயலா இது? தீயாக பரவும் வீடியோ. கரூர் நகர காவல் நிலையத்தில் தலைமை காவலர் யுவராஜ், முதல்நிலை காவலர் கோபிநாத் ஆகியோர் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் தற்போது கரூர் ஈரோடு நெடுஞ்சாலை ரோந்து வாகனம் எட்டில் பணியில் இருந்து வருகின்றனர். நேற்று கரூர் ஈரோடு நெடுஞ்சாலையில் புன்னம் சத்திரம் அருகே உள்ள அரசு மதுபான கடையில் மது அருந்திவிட்டு அப்பகுதியில் உள்ள வாய்க்கால் ஒன்றில் ஆண் ஒருவர் விழுந்து இறந்து கிடந்துள்ள சம்பவம் தொடர்பாக விசாரணைக்கு சென்றுள்ளனர். அப்போது யுவராஜ் மற்றும் கோபிநாத் ஆகிய இரண்டு காவலர்களும் அதிக மது போதையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் பொதுமக்களிடம் ஒழுங்கீனமற்ற முறையில் நடந்து கொண்டதாகவும் ஆபாச வார்த்தையில் திட்டியதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் பரவிய வீடியோவின் அடிப்படையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரபாகர் இரண்டு பேரையும் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார்.
சார் இருங்க சார். சார் ஒரு நிமிஷம் இருங்க சார்.
கட்டி வச்சிருக்கேன். வண்டி வந்து வெளியே போச்சு. இல்ல இல்ல, இவனை குத்துறான். இவன் வந்து என்கிட்ட பேசிடக்கூடாது.
நான் இங்கேயே நிற்கிறேன், போய் கத்தி எடுத்துட்டு இங்கேயே நான் நிற்கிறேன்.
ஏய் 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 சிலம்பு, ஏய் சிலம்பு, டேய் நான் எதுவுமே பண்ணல. ஒருத்தன் செத்து போயிட்டான், அதுக்காக நிக்கிறான். அவன் என்னை உங்களுக்கு சரியா?
சார் இங்கே வாங்க சார்,
ஏய் சாரு,
இங்கே வாங்க.
அது இல்லைங்கிறானுங்க, தெரிலங்கிறானுங்க. ஆக்சுவலாக போதை வந்து அப்படி மல்லாக்கு விழுந்தானா இல்லை எவனை அடிச்சு போட்டான்னு தெரியல. ஆமாம். ஏப்பா ரோட்டில் அந்த பாலம் மேம்பாலத்துலப்பா, மேம்பாலம் சுற்றி இருக்குலாப்பா, சுற்றி தான்ப்பா. ஆ ஆ ஆ அதெல்லாம் அதெல்லாம் அப்படிலாம் வாய்ப்பு இல்லை. ம் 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 சரி, ஆம்புலன்ஸ் வந்துருச்சு. ம் தா தாரணி தாரணி ஆம்புலன்ஸ். ஏ ஆட்டோ, ஏய்.
ஏய் சிலம்பு, ஏய் சிலம்பு, டேய் நான் எதுவுமே பண்ணல.
இங்கேயே நான் நிற்கிறேன்.
ஒருத்தன் செத்து போயிட்டான், அதுக்காக நிக்கிறான். அவன் என்னை உங்களுக்கு சரியா?
சார் இங்கே வாங்க சார்,
ஏய் சாரு.
இங்கே வாங்க.
அது இல்லைங்கிறானுங்க, தெரிலங்கிறானுங்க. ஆக்சுவலாக போதை வந்து அப்படி மல்லாக்கு விழுந்தானா இல்லை எவனை அடிச்சு போட்டான்னு தெரியல. ஆமாம். ஏப்பா ரோட்டில் அந்த பாலம் மேம்பாலத்துலப்பா, மேம்பாலம் சுற்றி இருக்குலாப்பா, சுற்றி தான்ப்பா. ஆ ஆ ஆ அதெல்லாம் அதெல்லாம் அப்படிலாம் வாய்ப்பு இல்லை. ம்.